தள்ளுங்க, நல்லா தள்ளட்டா சொல்லுங்க.
அந்த சைடு தூக்காகுமா? தூக்கி மொத்தமாக கீழே வச்சிடலாமா? தலைகீழ போட்டுறாத. என்ன பேர், நான் மண் வரேன்னு சொல்லி இந்த பக்கம் பெட்டியை திருப்பி வச்சுருக்கேன். பொத்துன்னு போட போகிறான்.
ஆமாம் ஆமாம், எடுத்தாச்சு.
இரு வரேன் இரு வரேன். அந்த பக்கம் மொத்தமாக அப்படி செட்டாக தூக்கிடுவியா?
அதான் தூக்கிடலாம்.
ரெண்டை பிடிச்சா போதும், ரெண்டு ஃப்ரேமும் மொத்தமாக பிடி. இரு வரேன்.
சென்டரில் ரெண்டு பிடிங்க.
ஆ
சென்டரில் பிடிங்க கண்ணானே. சைடு
கொட்டம் கொட்டம், பார்த்து பார்த்து, பொறு பொறு பொறு, அவசரப்படாத. ம் ம் இனி மொத்தமாக தூக்கு.
இப்போ கொட்டாதோ?
இனி கொட்டாது.
ஆமாம்,
ஈ ஆஞ்சி ஆஞ்சி நின்றுல.
சென்டரில் பிடிங்க கண்ணானே, சைடு பிடிக்காங்க.
அப்படி உரு அப்படி உரு ஒரு ம் முருகிட்டியா? கொஞ்சம் பின் வாங்கிக்க, கொஞ்சம் பின் வாங்கிக்க.
கொஞ்சம் தும்பு ஏற்றுங்க.
நோடு கொஞ்சம் நோண்டுக்க.
போட்டுட்டு கண்ணனை போடணும்.
கண்ணனை என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? எங்கேயாவது போய் கொஞ்சம் தும்பு பிச்சுட்டு வான்னு சொல்லியிருக்கணும்.
அப்படின்னா
அப்போ அதை தப்பு பண்ணிவிட்டேன். ம் என்னது
என்ன கத்தி இது கொண்டு போவா.
அப்போ கண்ணானே பொண்டாட்டிக்கெல்லாம் பயிராங்க கண்ணானே.
என் கத்தி எங்கே நதி போட்டேன் போய். சரி, இதை தூர போடுற குளம் வச்சுக்கிடுவோம்.
அங்கே இருக்கு டூ போடுறாருவா.
குளம் இருக்கா அருவா கொண்டாரான். அந்த அருவாளை தீட்டி கொண்டாரானா கொண்டா.
தீ தீட்ட வேண்டியது என்னங்க? இது இது நிறைஞ்சு போகும் ஐயா. பீஸை மட்டும் அறுத்து வைங்க, இது பத்தாது.
அதில் எல்லாம் தேனாக தான் இருக்குது கண்ணானே.
இது தேண்டு தான்,
அவ்வளோ தேனு தான்.
ஆ ஆ
குஞ்சு இல்லை. வேறு என்ன என்ன இருக்கா?
செட்டுக்கு கிளம்பிட்டாப்போம்.
ராணிக்கு பற்றி
கீழே ராணி முட்டை நிறையா இருக்கே. இந்த ஒரு நிறைய முட்டை இருக்குது.
அதுக்கு தப்பா அங்கே ரெண்டு பட்டியில் ராணியை கொன்று முட்டையை கொண்டுறணும்.
ம் இதை வைக்கிறேன்.
அதை வை.
இந்த டின் பாக்ஸ் பத்தாது சரியா?
கவர் கொண்டு வந்திருக்கீங்களா?
கவர் எங்கே கொண்டு வந்துருக்கீங்க?
நீ தானே சொன்னா?
நீங்கள் தானே சொன்னீங்க. இப் ரெக்கார்டு ரெக்கார்டு இருக்குது, போட்டு காமிச்சிருவேன்.
கவர் நான் கொண்டு வரல. எங்கே கவர்? ஏதாவது
இப்போ
கவர் கொண்டு வரல.
சரி, பிரேமோட கலத்து
கொண்டு வந்தேன்னு சொன்னீங்க.
எதுக்கு
ராணி இருக்கான்னு பார்த்துக்க.
பார்த்துக்கிறேன்.
இந்த ஃப்ரேமை முதல்ல இங்கேருந்து இடு. ஒவ்வொரு ஃப்ரேமாக இடு. ஃப்ரேமை தூக்கு.
இதுக்கு தான் கூட ரெண்டு பிரேமு கொண்டாங்க, நான் ரெடி பண்ணி தரேன். இதை அறுக்கிறதுக்கு இப்போ ஒன்று ஒன்றா கலத்தி தரும்போது அந்த பிரேமில் செட் பண்ணலாம்ல.
ம் எந்த பிரேமில்?
இன்னொரு பெட்டியில் உள்ள பிரேமில் செட் பண்ணி.
இதை செட் பண்ணி என்னத்துக்கு?
ஆ
ம்
இன்னும் கொட்டலை கண்ணானே உங்களுக்கு?
இதுக்கு தான் அந்த பிரேமை முதல்ல நான் விட்டுன்னு சொன்னேன். கொண்டா.
அது மேலே உள்ள பீஸ் எடு. ஒன்று மட்டும்.
இது இல்லையா?
ஆமாம், சுத்தம் அந்த அது வேண்டாம். அந்த மேலே இருக்குல்ல ஒன்று மட்டும்,
அதில் ஒன்று எடுத்துன்னு
அது வேண்டாம்.
இந்தா போ.
நன்றிகள் பல.
ஏழை.
அது தர்றது அந்த ஆக்கத்தில் தந்தால் நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள்?
இந்தா.
அது வேண்டாம்
ம் இது வெட்டி தரட்டா?
வேண்டாம் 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 வேண்டாம். ஐ ஆமாம், அங்கே பிரேம் இருக்குல்ல.